வணக்கம். ஹெட்லைன்ஸ் டிவியின் முக்கிய செய்திகள். மதுராந்தகம் அருகே கார் மீது லாரி மோதல், சம்பவ இடத்தில் ஒருவர் பலி, 3 பெண்கள் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பொன்னையன் தலைமையில் நடைபெற்றது. மணப்பாறை அருகே கேரளாவில் இருந்து வந்த வாலிபருக்கு காய்ச்சல் ஏற்பட்டதைத் தொடர்ந்து கிராம பகுதியில் மருத்துவ குழுவினர் முகாம். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு விழாவில் 1533 மனுக்கள் பெறப்பட்டு 288 மனுக்கள் உடனடி தீர்வு காணப்பட்டது. தூத்துக்குடியில் அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்த தமிழக அரசை கண்டித்து தாம்பரத்தில் 500 கடைகள் அடைப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மதுராந்தகம் அருகே கார் மீது லாரி மோதல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மதுராந்தகம் அருகே கார் மீது லாரி மோதல், சம்பவ இடத்தில் ஒருவர் பலி, 3 பெண்கள் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அருகே மேலவலம்பேட்டை திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து வந்த சென்னை நோக்கி சென்ற லாரி மோதியதில் பிரேம்குமார் என்பவர் சம்பவ இடத்தில் பலியானார். மேலும் காரில் இருந்த பிரேமா, மல்லிகா, நதியா ஆகிய மூவரும் பலத்த காயம் ஏற்பட்டு செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து மதுராந்தகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பொன்னையன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊராட்சி கட்டிட கூட்டங்களில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பொன்னையன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் விவசாயிகளுக்கான விவசாய உபகரணங்கள் மற்றும் இடுபொருட்கள் விரைந்து வழங்கிடவும், காஞ்சிபுரம் மாவட்டத்தினை வறட்சி மாவட்டமாக அறிவித்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறும்போது, சிறு குறு விவசாயிகள் முன்னேற்றத்திற்காக கூட்டுப்பண்ணை திட்டத்தின் கீழ் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை மூலம் 275 உழவர் ஆர்வலர் குழுக்கள் அமைக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மணப்பாறை அருகே கேரளாவில் இருந்து வந்த வாலிபருக்கு காய்ச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து கிராம பகுதியில் மருத்துவ குழுவினர் முகாம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த காரவாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியை சேர்ந்த 250க்கும் மேற்பட்டோர் கேரள மாநிலத்திற்கு சென்று அங்கு கூலி தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை கேரளாவில் இருந்து ஊர் திரும்பிய பெரியசாமி என்ற வாலிபர் காய்ச்சலுடன் இருந்தார். இதனையடுத்து அவருக்கு மணப்பாறை அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்கு பின் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். கேரளாவில் நிபா காய்ச்சல் உள்ள நிலையில் கேரளாவில் இருந்து காய்ச்சலுடன் பெரியசாமி ஊர் திரும்பியதால் கிராமத்தில் பெரும் பீதி ஏற்பட்டதுடன் கேரளாவிலிருந்து பலரும் சொந்த ஊர் திரும்பி வருகின்றனர். இதனையடுத்து சம்பவம் பற்றி தகவல் அறிந்த வளநாடு வட்டார மருத்துவ குழுவினர் தலைமையில் காரவாடி பகுதியில் முகாம் அமைத்து யாருக்கும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதா, கேரளாவிலிருந்து வந்தவர்களும் காய்ச்சல் பாதிப்பு உள்ளதா என்பதை பரிசோதனை செய்தனர். மேலும் காய்ச்சல் ஏற்படாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுகாதார பணியாளர்கள் சுகாதார பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் கிராமத்தில் யாருக்கும் நிபா உள்ளிட்ட காய்ச்சல் ஏதும் இல்லை. ஆகவே யாரும் பீதியடைய வேண்டாம் என்று மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கிட்டத்தட்ட 5-6 வருஷம் கேரளா சர்வீஸ் இருக்குது. கேரளாவில் வந்து கிட்ட வேறு 250 பேர் அங்கே வேலை பார்க்குறோம். பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ வந்து கோடை காலம்லாம் அங்கே பார்ப்போம், மழை காலம்னா வீட்டுக்கு வந்துடுவோம். இப்படி இருக்கையிலே நேற்று திடீர்னு ஒரு பையன் நேற்று ஒரு 5 மணிக்கு வந்தவனுக்கு காய்ச்சல் வந்தோடனே உடனே அப்புறம் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி நேராக திருச்சி ஆஸ்பத்திரி ஜிஹெச் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. சேர்த்த உடனே நான் இப்போ வந்து திடீர்னு இவருக்குள்ள எதுவுமே தெரியாது. இருக்கையில் அவன் பையன் வந்து இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு தவறான செய்தியை கொடுத்துட்டாங்க. திரும்ப பார்க்கும்போது பையன் நல்லா இருக்கான், பெரியசாமி பேர், பையன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி அப்புறம் டாக்டருங்கெல்லாம் வந்தாங்க. மறுபடியும் இந்த ஊரில் வந்து முன்னெச்சரிக்கையாகவே வந்து ஒரு அசமாக நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு முகாம் போட்டு டாக்டருங்கெல்லாம் வந்து இப்போ வந்து பேட்டி எடுத்துருக்காங்க, பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இங்கே வந்து யாருக்குமே அந்த பையனை தவிர யாருக்கும் காய்ச்சல் இல்லை சார். இப்போ நல்லா இருக்குது ஊரில் வந்து இந்த அரசு மூலியமாக இதை நல்லா இருக்கிற குழந்தைங்களே இருக்கிறவங்களுக்கோ அந்த நோய் பரவாத அளவுக்கு கொஞ்சம் கவனிக்குமாறு உங்களை கேட்டுக்கிறோம்.
காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஜமாபந்தின் நிறைவு விழாவில் 1513 மனுக்கள் பெறப்பட்டு 288 மனுக்கள் உடனடி தீர்வு காணப்பட்டது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 10 நாட்களாக வருவாய் தீர்வாயம் என்னும் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்களிடம் 1513 மனுக்கள் பெறப்பட்டு மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் முருகேசன் தலைமையில் 48 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் உதவித்தொகை, புதிய குடும்ப அட்டை என 288 பயனாளிகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. இதில் வட்டாட்சியர் நாகராஜன், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடியில் அப்பாவி மக்களை படுகொலை செய்த தமிழக அரசை கண்டித்து தாம்பரத்தில் 500 கடைகள் அடைப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி பேரணியாக சென்ற அப்பாவி பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய காவல்துறையை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகள் இணைந்து முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தாம்பரம் சண்முகம் சாலை, காந்தி ரோடு, ராஜாஜி சாலை, MRM சாலை, கிழக்கு தாம்பரம், பாரதி தெரு, வேளச்சேரி சாலை, மகாலட்சுமி நகர் உள்ளிட்ட இடங்களில் சுமார் 500 கடைகளும் வணிக வளாகங்களும் அடைக்கப்பட்டது. இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் வர்த்தக சங்கம் சார்பில் தூத்துக்குடி பிரச்சினைக்காக கடையடைப்பு போராட்டம் நடந்தது. அறந்தாங்கி வர்த்தகம் சங்கம் சார்பில் நேற்று நடந்த கூட்டத்தின் முடிவில் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில் துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களுக்கு அனுதாபம் தெரிவித்து அறந்தாங்கி நகரில் கடையடைப்பு நடந்தது. இந்த கடையடைப்பு காரணமாக பட்டுக்கோட்டை சாலை, புதுக்கோட்டை சாலை, காரைக்குடி சாலை, பெரிய கடைவீதி ஆகிய பகுதிகளில் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது. டீ கடை மற்றும் மெடிக்கல் ஷாப் திறந்திருந்தது. மேலும் இதே போன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக சார்பில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தியதை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் MLA உதயம் சண்முகம் தலைமை வகித்தார். நகர செயலாளர் ஆனந்த் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பாக ஏற்பட்ட பாதிப்புகள், துப்பாக்கி சூடு குறித்து பேசினர். இதில் நிர்வாகிகள் ராஜேந்திரன், காசிநாதன், பாத்திமா, வெங்கடேசன், பொன்கணேசன், செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை கண்டித்து மதுராந்தகத்தில் செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் சாலை மறியல். காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகத்தில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் சாலை மறியலில் ஈடுபட்டார். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடியவர்கள் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 13 பேர் பலியான அப்பாவி மக்களை சுட்டுக் கொல்லப்பட்ட போலீசை கண்டித்து மதுராந்தகம் பஸ் நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். செயல் தலைவர் திமுக ஸ்டாலின் மற்றும் 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து அச்சரப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். தாம்பரத்தில் தபால் ஊழியர்கள் 4ஆம் நாளாக இன்று மொட்டையடித்து நாமமிட்டும் திருவோடு ஏந்தியும் போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம் தலைமை தபால் நிலையம் முன்பு கிராமப்புற தபால் ஊழியர்கள் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் ஊதிய உயர்வு வழங்கப்படாமல் உள்ளது. இதை உடனடியாக வழங்க வேண்டும். பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் மருத்துவ விடுப்பு இலாக்காக்கள் ஊழியர்கள் போல் வழங்க வேண்டும் ஆகிய 2 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் மற்றும் தேசிய ஊரக அஞ்சல் சேவகர் சங்கம் சார்பில் 4ஆம் நாளாக இன்று மொட்டையடித்து நாமமிட்டும் திருவோடு ஏந்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட தபால் ஊழியர்கள் கோரிக்கைகள் குறித்து கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த வேலை நிறுத்தம் காரணமாக தாம்பரம் சுற்று வட்டாரத்தில் உள்ள துணை தபால் நிலையம், கிராமிய அஞ்சலகம் உட்பட தபால் நிலையங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் 90% பேர் பணிக்கு செல்லவில்லை. இதனால் தபால் நிலையங்களில் நடைபெறும் தபால் தலை விற்பனை, மணி ஆர்டர், பதிவு தபால், சேமிப்பு கணக்கு, மாத வைப்பு தொகை, கிராமிய காப்பீடு உள்ளிட்ட அனைத்து பணிகளும் முடங்கியுள்ளன.
காஞ்சிபுரம் ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் பெருமாளின் திருநட்சத்திர தினத்தினை ஒட்டி ஊஞ்சல் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து தீபதூப ஆராதனைகளும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ராஜபட்டாட்சியர் தலைமையில் தீர்த்தம் ஜடாரி பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. சத்தியமங்கலத்தில் தொடர் மழை பெய்து வருவதால் விவசாயிகள் பொதுமக்கள் மகிழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இன்று மாலை கருமேகங்கள் சூழ்ந்தபடி குளிர்ந்த காற்று வீசியது. இதனை அடுத்து பலத்த இடியுடன் மழை பெய்ய தொடங்கியது. லேசாக மழை பெய்ய தொடங்கிய பின்னர் கனத்த மழையாக மாறியது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சீதோஷ்ண நிலை நிலவியது. கடந்த 2 வார காலமாக இப்பகுதியில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் பொதுமக்களும் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மழை காரணமாக சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மழை பெய்ததால் வாகன ஓட்டிகள் மஞ்சள் நிற முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி வாகனங்களை இயக்கினர். தூத்துக்குடி படுகொலையை கண்டித்து திருச்சியில் வழக்கறிஞர்கள் சாலை மறியல் போராட்டம். ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலியுறுத்தி தூத்துக்குடியில் 100 நாட்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் 144 தடையை மீறி பேரணியாக சென்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 14 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் 100 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சுட்டுக் கொன்ற அரசை கண்டித்தும் ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலியுறுத்தியும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும், கார்ப்பரேட் கைக்கூலியாக செயல்படும் தமிழக அரசை கண்டித்து திருச்சி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் திருச்சி நீதிமன்றம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சுமார் 30 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பேருந்துகளை மாற்று வழியாக போலீசார் திருப்பி அனுப்பினர். பின்னர் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். தூத்துக்குடியில் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற காவல்துறையை கண்டித்து அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் எதிரே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை மூட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்த அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொன்ற காவல்துறையை கண்டித்தும் இதனை கண்டு கொள்ளாத மத்திய மாநில அரசுகளின் அராஜக போக்கினை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ரமேஷ், பொன்வேல், ராமகிருஷ்ணன், ராஜேஷ் மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள headlines TV SUBSCRIBE செய்யவும். நன்றி, வணக்கம்.